ஓம். ஸ்ரீராமலிங்காய நமஹ. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி திரு அருட்பிரகாச வள்ளற் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஓம் ஸ்ரீராமலிங்காய நமஹ. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி திரு அருட்பிரகாச வள்ளற் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஓம் ஸ்ரீராமலிங்காய நமஹ. ஓம் ஸ்ரீராமலிங்காய நமஹ. ஓம் ஸ்ரீராமலிங்காய நமஹ. ராமலிங்க சரணம் சரணம் ராமலிங்க சரணம் ராமலிங்க சரணம் சரணம் ராமலிங்க சரணம் ராமலிங்க சரணம் சரணம் ராமலிங்க சரணம். எல்லாம் செயல்கூடும் எல்லானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் பாடையே. இன்று வருமோ நாளைக்கே வருமோ அல்லது மற்றென்று வருமோ அறியேன் எங்கோவே. தொன்று மலரெம்மாய் யாற்று வெளிக்குள் வெளிக்கடந்து சும்மா இருக்கும் சுகம்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி திரு அருட்பிரகாச வள்ளற்பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். ராமலிங்காய நமக. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாள் நிகழ்ச்சி பெருமான் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே தேவரீர் அருளுருவாகி எங்கள் அகத்தும் புறத்தும் யாங்கள் செய்யும் இவ்வலங்கார திருப்பணியில் எவ்வித அலங்கார திருப்பணியை முற்றுகை தருளல் வேண்டும். சர்வ வல்லவராகிய தனித்தலைமை கடவுளை அத்திரு அலங்கார திருப்பணி முற்றிய தருணத்தை தேவரீர் அமர்ந்தருளி அற்புத திருவருள் விளக்கத்தால் எங்களையும் இவ்வுலகில் தேகத்தை பெற்ற மற்றவர்களையும் உண்மை அடியர்களாக்கி உண்மை அறிவை விளக்கி உண்மை இன்பத்தை அளித்து சமரச சுத்த சன்மார்க்க நிலையை வைத்து சத்திய வாழ்வை அடைவித்து நித்தியர்களாக்கி வாழ்வித்தல் வேண்டும். எல்லாமுடைய பெரும் ஜோதி அற்புத கடவுளே, இது தொடங்கி எக்காலத்தும் சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய தடையாகிய சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் என்பனவற்றின் ஆச்சார சங்கற்ப விகற்பங்களும் வருணம் ஆசிரமம் முதலிய உலகாச்சார சங்கற்ப விகற்பங்கள் எங்கள் மனதில் பற்றாதவனும் அருள் செய்தல் வேண்டும். சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய ஆண்மையை ஒருமைப்பாட்டிலும் எங்களுக்குள் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் விலகாமல் நிறைந்து விளங்கு செய்தி தருளல் வேண்டும். எல்லாமாகிய தனிப்பெரும் தலைமை அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை தேவரே திருவருட்பெருங்கருணைக்கு வந்தனம் வந்தனம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி திரு அருட்பிரகாச வள்ளற்பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். ஓம் ஸ்ரீராமலிங்காய நமः. போற்றி நின் அருள் போற்றி நின் பொது போற்றி நின் புகழ் போற்றி நின் குரு போற்றி நின்னியல் போற்றி நின் நிலை போற்றி நின் நெறி போற்றி நின் சுகம் போற்றி நின் உளம் போற்றி நின் மொழி போற்றி நின் செயல் போற்றி நின் குணம் போற்றி நின் மொழி போற்றி நின் நடு போற்றி நின் அடி போற்றி போற்றியே போற்றி நின் இடம் போற்றி நின் பலம் போற்றி நின் நடம் போற்றி நின் நலம் போற்றி நின் தீரம் போற்றி நின் தரம் போற்றி நின் வரம் போற்றி நின் கதி போற்றி நின் கலை போற்றி நின் பொருள் போற்றி நின் ஒளி போற்றி நின் வெளி போற்றி நின் தயை போற்றி நின் கொடை போற்றி நின் பதம் போற்றி போற்றியே. போற்றுகின்ற என் புண்மையாவையும் பொறுத்தனின் பெரும் பொறுமை போற்றி. என் ஆற்றுவேன் உனக்கருகிலே எனக்கறிவு தந்த பேர் அறிவ போற்றி. வான் காற்று நீர்களல்லாவி ஐந்து நான் காண காட்டிய கருத்த போற்றி. வன் கூற்றுரை தினை கண்ணிலா ஒரு கொள்ள வைத்தலின் கொள்கை போற்றி.
வந்தருள் புரிய விரைந்தது தருணம் மாமணி மந்திலே ஞான சுந்தர வடிவு ஜோதியாய் விளங்கும் சுத்த சன்மார்க்க சத்குருவே தந்தருள் புரிய எல்லாம் வல்ல தனி அருள் ஜோதியை எனது சிந்தையில் புணர்ப்பித்து என்னோடு கலந்தே செய்து தருக செய்வதே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி திரு அருட்பிரகாச வள்ளற் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஓம் ஸ்ரீராமலிங்காய நமக. ஸ்ரீராமலிங்கா அபயம் அபயம் அபயம். ஓம் ஸ்ரீராமலிங்காய நமக. ஸ்ரீராமலிங்கா போற்றி போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீராமலிங்காய நமக. ஓர் துணை நின் பொன்னடி என்று சொல்கின்றேன், உன்னை அன்றி யார் துணையும் வேண்டேன் அன்புடைய ஐயாவே. எப்படி நின்னுள்ளம் இருக்கின்றதென்னளவில் அப்படி நீ செய்க என கண்புடைய ஐயாவே. எவ்வண்ணம் நின் கருத்தில் என்னளவில் எண்ணியதோ அவ்வண்ணம் செய்க என கண்ணுடைய ஐயாவே. எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நாங்கள் சென்றே எந்த நினது அருள் புகழை எம்பிடம் வேண்டும். ஓம் ஸ்ரீராமலிங்காய நமக. உனையே நம்பினேன் கைவிடேனே. ஓம் ஸ்ரீராமலிங்காய நமக. ஓம் ஸ்ரீராமலிங்காய நமக. ஓம் ஸ்ரீராமலிங்காய நமக. ஓம் ஸ்ரீராமலிங்காய நமக. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. ஓம் ஸ்ரீராமலிங்காய நமக. உன்னையே நம்பினேன் கைவிடேனே. ஓம் ஸ்ரீராமலிங்காய நமக. அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
நன்றிங்க ஐயா.
புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ஐயா.
நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம். ரொம்ப அருமையான ஒரு துவக்கம் இந்த புத்தாண்டு. அது என்னோட பயணிச்சவங்களுக்கெல்லாம் வந்து நல்லா தெரிஞ்சிருக்கும். என்ன அப்படின்னா, என்ன விசேஷம் அப்படின்னா, தர்மசாலையில ராத்திரி பன்னெண்டு மணிக்கு தீபாராதனை பண்ணுவாங்க. அந்த நேரத்தில் நாங்கள் எல்லாரும் வருகை பதிகம் படிக்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பை பெருமான் உருவாக்கி கொடுத்தார். அதனால இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் தீபாராதனை, முதல் வழிபாடு நமது வழிபாடாக இருந்தது. அது ரொம்ப என்ன சொல்றது, ரொம்ப என்கரேஜிங்காக இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம அருள் அடையிறதுக்கு ஒரு ஆரம்பமாக அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதுவும் எனக்கு வருகை பதிகம் தான் பாடணும்னு தோணுச்சு. ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வள்ளல் பெருமான் அந்த முதல் நிமிடம் அந்த தர்மசாலையில நம்மளுடைய குரலை ஒலிக்க செய்தார். ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. அதே மாதிரி காலையில ஜூம்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் தர்மசாலைக்கு போறோம். நாங்க தர்மசாலைக்குள்ள நுழைகிறோம், இஓ வர்றாரு. வந்து வாங்க வாங்க அப்படின்னு எங்களை வாழ்த்தி அப்படியே கூட்டிகிட்டு போய் உள்ளுக்கு உள்ள நிற்க வைக்கிறார். உள்ள போங்க நீங்க அப்படின்னு. பெருமானுக்கு எதிர்க்க நிக்கிறதுக்கு எங்களுக்கு மனசு வரல, முட்டி போட்டுக்கிட்டோம். அதாவது ராத்திரி முப்பத்தோரு முப்பத் முப்பத்தி ஒன்னாம் தேதி இரவு வழிபாட்டில் அந்த மாதிரி காலையில முத முத தர்மசாலைக்கு நாங்க போகும்போது உள்ளே தர்மசாலைக்கு பெருமானுக்கு எதிர்க்க இருந்து வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சியா இருந்தது. அதே மாதிரி ராத்திரி கருங்குழியில ஐயா வந்து அங்க தீபாரணை பண்ற ஐயா ஒரு சின்னதா ஒரு சத்விசாரம் பண்ணினோம். அவர் சொன்ன முக்கியமான கருத்து, அருட்பாவை படிச்சுக்கிட்டே இருங்க, நூறு தடவை ஆயிரம் தடவை அருட்பாவை படிக்கணும் அப்படிங்கிறத திருப்பி திருப்பி வலியுறுத்தி சொல்லிட்டே இருந்தார். அருட்பால தான் ஒரு இடத்துல கேள்வி இருக்கும், இன்னொரு இடத்துல பதில் இருக்கும். அருட்பா படிச்சாதான் அதை புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு அது வந்து ஒரு ஒரு எங்களுக்கு வள்ளற் பெருமான் கொடுத்த ஒரு கட்டளை மாதிரி வச்சுக்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முற்றுதல் அதிகப்படுத்தணும். எல்லாரையும் தனித்தனியாக முற்றுதல் பண்ண சொல்லியிருக்கிறேன். அது யாரும் கடைபிடிக்கிற மாதிரி எனக்கு தெரியல. இப்பொழுது வள்ளற் பெருமான் அருட்பாவை நூறு தடவை படிங்க அப்படின்னு ஒரு குரல் கொடுத்திருக்கிறார். நல்ல ஆசீர்வாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பெருமான் கிட்ட இருந்து. எங்களுக்கு கிடைத்த ஆசீர்வாதம் இல்லை, நம்ம எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு ஆசீர்வாதம் தான் அதெல்லாம். பெருமான் நம்மை கவனித்துக் கொண்டே இருக்கின்றார். அவருடைய பார்வையில் நாம் இருக்கின்றோம் அப்படிங்கிற ஒரு நினைப்பு நமக்கு இருக்கணும். எதையுமே ஒரு பொருட்டா நினைக்கவே கூடாது. எல்லாவற்றையும் கடந்து சென்று கொண்டே இருக்கு, கடந்துகிட்டே இருக்கணும். அதையே பிடிச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது, கடக்கணும். கடந்து செல்வதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். ஒன்னாம் தேதி எதுமா போர் அடிக்கிறானே, எனக்கு கிடைத்த தகவல்கள் உங்களுக்கு நான் பரிமாறுறேன், ஒன்றும் இல்லை, பகிர்ந்துக்கிறேன். ஏதாவது ஒரு சின்னதா ஒரு பிரச்சனை அப்படின்னு இருந்ததுன்னா அதையே மனசுல வச்சுக்கிட்டு இருக்கும், எடுத்து ஓரமா போட்டு. எப்படி வீட்டு வாசல்ல செருப்பை கழட்டி வச்சுட்டு உள்ள போறோமோ அந்த மாதிரி எல்லா பிரச்சனையும் கழட்டி வச்சுட்டு வழிபாட்டுக்கு வந்துடணும். ஒன்னாம் தேதி தானே நம்ம வடலூருக்கு போயிட்டு வந்தோம், நாலாம் தேதி பூசம், இப்பதானே போயிட்டு வந்தோம், மறுபடியும் ஏன் போகணுன்ற நினப்பு இருக்கலாமா? இருக்கலாமா? என்ன அப்படின்னா அது மாதிரி அது ஒரு மனித இயல்பு. இன்னைக்கு தானே வடலூர் வந்திருக்கோம், மறுபடியும் ரெண்டு நாள்லயே போகணுமா? மனித இயல்பு. ஒரு பிரச்சனையை வள்ளலார் தீர்த்து வச்சிருக்கேன், இப்பதானே ஒரு பிரச்சனையை தீர்த்து வச்சேன், இன்னொரு பிரச்சனை எதுக்கு தீர்த்து வைக்கணும் அப்படின்னு அவர் யோசிச்சுட்டா நம்ம நம்மளுடைய நிலைமை என்னன்னு யோசிப்பார் இல்லையா? அந்த மாதிரிதான். ஸோ பெருமானுடைய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்பொழுதெல்லாம் நமக்கு வாய்ப்பு கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் வடலூருக்கு தர் தரிசனம் செய்ய சென்று விடுவது. அதே மாதிரி எப்பொழுதெல்லாம் விழாக்களில் கலந்து கொள்வதற்கு நமக்கு வாய்ப்பு கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் கலந்து கொள்ள வேண்டும். இந்த வாய்ப்பு கிடைக்கிறது அப்படின்னா நமக்கு விழா நடக்குதுன்னு தெரிஞ்சா போதும், அதுதான் வாய்ப்பு. அப்போ தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் அந்த உலகியல் விவகாரங்களை தள்ளி வச்சுட்டு அந்த நிகழ்ச்சிக்கு போயிடணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதெல்லாம் நீங்க நம்ம பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
ஏன்னா ஒவ்வொரு நிகழ்ச்சியில ஒவ்வொரு தகவல் நமக்கு கிடைக்கும். எந்த நிகழ்ச்சியும் வீணா போறதே கிடையாது. எந்த நிகழ்ச்சியும் வீணா போறதே கிடையாது. ஏதாவது ஒரு தகவல் கண்டிப்பா கிடைக்கும். உதாரணத்துக்கு போன வாரம் வந்து தாமல் கோ சரவணன் பேசினார், தத்துவ வெற்றி பத்தி பேசினார். அவ்வளவு அழகா இருந்துச்சு. அதனால
ஐயா அதே மாதிரி ஏழாயிரம் பண்ண நிகழ்ச்சியிலயும் அவங்க பேர் என்ன, அரங்க ராமலிங்கம் ஐயா கூட ரொம்ப
அரங்கராமலிங்கம் இந்த ஏழாயிரம் பண்ணைக்கு போயிருக்கும் போது அரங்கராமலிங்கம் ஐயாவுடைய சொற்பொழிவு பெரிய ஒரு ஐ ஓப்பனிங். அவர் சொன்னார், பக்தி இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது, பக்தி பண்ணுங்கன்றார். பக்தி பண்ணுங்க. இன்னும் நிறைய நம்மெல்லாம் நிறைய நோட் பண்ணி வச்சிருப்பாங்க. அவரும் அருட்பாவை படிங்க, அருட்பாவை படிங்கன்ற. பக்தி பண்ணுங்க, அருட்பா படிங்க. தாமல் சரவணன் சொல்றாரு, நம்ம பாட்டெல்லாம் தேட வேணாம், அருட்பால இருக்குதே அந்த பாட்டையே ஐயா கிட்ட பாடுங்கன்ற. அந்த பாட்டை எடுத்து வள்ளல் பெருமான் கிட்டே பாடுங்க. இறைவனை நோக்கி பாடின பாடல் தானே, வள்ளல் பெருமான் தான் இறைநிலை அடைஞ்சிட்டாரு, அவரை நோக்கி பாடுங்க, எதுக்கு பாட்டு தேடுறீங்க அப்படிங்கிறார். அதனால இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எவ்வளவு நேரம் நம்மளால சன்மார்க்கத்தில் இருக்க முடியுமோ அவ்வளவு நேரம் சன்மார்க்கத்தில் இருக்க. நிறைய விஷயங்களை நம்ம வந்து ஒதுக்குறதுக்கு கத்துக்கணும். விரோதம் பாராட்ட சொல்லலை, ஆனா அதுல இருந்து தள்ளி வர்றதுக்கு நமக்கு தெரியல. நம்ம ஒன்றாம் தேதி இதுமா நான் குடும்பத்தோட இருக்கணும்னு நினைக்கிறோம். அந்த குடும்பத்தோடங்கிறது வந்து இந்த நாலு பேர் அஞ்சு பேர் தான் குடும்பம்னு நினைக்கிறோம். இல்லை, வடலூர் நேரத்துக்கு எவ்வளவு பேர் தெரியுமா? பெரிய குடும்பம். பன்னெண்டு மணி தீபாரணை முடிஞ்சோன்னா எல்லாருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நாள் வாழ்த்துக்கள், எல்லாருக்கும் அவ்வளவு சந்தோஷம். நம்மளது நம்ம குடும்பம் பெரிய குடும்பங்க, ரொம்ப பெரிய குடும்பம் நம்மளது. நம்ம அதை புரிஞ்சுக்காம சின்ன குடும்பமா நினைச்சிட்டு இருக்கோம். நம்மளது ரொம்ப பெரிய குடும்பம். அறுக்கிறேன். ஏன்னா நல்ல விஷயங்கள் நம்ம காதுல விழுந்துகிட்டே இருக்கும்.
அதே மாதிரி நம்ம நம்ம குழுவில் இருக்கிறவங்க எல்லாம் வந்து கொஞ்சம் ஒரு வீட்டில் ஒரு அரை நாள் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு பண்ணுங்க. ஒரு அகவல் பாராயணம் பண்ணிட்டு உட்கார்ந்து ஒரு சத்துச்சாரம் பண்ணுங்க. சொற்பொழிவெல்லாம் வேண்டாம். அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய சந்தேகங்கள், ஏன் வள்ளலாரை வணங்கணும், ஏன் சன்மார்க்கத்துல இருக்கணும், ஏன் புலால் மறுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நிறைய கேள்விகள் இருக்கு. அதுக்கெல்லாம் நம்ம வந்து பதில் சொல்லணும். அதனால நம்ம குழுவில் இருக்கிறவங்கள வந்து மாசத்துக்கு ஒரு வழிபாடு வச்சா கூட நம்மளுக்கு போராது. ஒரு அரை நாள் நிகழ்ச்சி தான், முழு நாள் நிகழ்ச்சியெல்லாம் கூட வேணாம். ஒரு அரை நாள் நிகழ்ச்சி, ஒரு அகவல் பாராயணம், ஒரு சத்து விசாரம். ஸோ அதுக்கு முன் வரணும். எங்க வீட்டில் வந்து பண்ணுங்க ஐயா அப்படின்னு எல்லாரையும் வரவழைக்கணும். உங்களுக்கு தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, அவங்களெல்லாம் வரவைங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த மாதிரி ஒரு அடுத்த கட்ட முயற்சிக்கு போகணும். பயிற்சிகள் நிறைய கொடுக்கணும். பயிற்சி முகாம் நிறைய நடக்கணும். ஏன்னா அப்பதான் அது வந்து நம்ம பழக்கத்துக்கு கொண்டு வரும். இப்ப நம்ம நடத்துகிற ரெண்டு பயிற்சி முகாம் எல்லாரும் மறந்து போயிருப்பீங்க, இல்லை ஞாபகத்துல தான் இருக்கும். ஆனா பழக்கத்துக்கு வந்ததா? உடற்பயிற்சி பண்றீங்களா? இருக்காது. யோகாசனம் ஒரு அஞ்சு யோகாசனம் சொல் பண்றீங்களா? இருக்காது. பழக்கத்துக்கு வரணும்னா நம்ம அந்த தொடர்புல இருந்துகிட்டே இருக்கணும். இல்லாட்டி ஞாபகம் இருக்கும், ஆ ஆ தெரியும், ஞாபகம் இருக்கு, நல்லா ஞாபகம் இருக்கணும். பழக்கத்துக்கு கொண்டு வந்தோமா? என்ன படிச்சாலும் நிற்க அதற்கு த அது மாதிரி நம்ம நிற்கணும் இல்லையா? அப்போ அது மாதிரி அடிக்கடி நம்ம பயிற்சிகள் நடத்தணும், அடிக்கடி முற்றுதல் நடத்தணும். இப்போ தெய்வமணி மாலை நீங்க எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிருக்கீங்க. அந்த மாதிரி நிறைய பதிகங்கள் நீங்க தான் சொல்லணும். ஒவ்வொரு மாதமும் ஒரு நாள் வந்து பரீட்சை. நம்மை நாமே ஆய்வு செய்து கொள்ள வேண்டும். அப்ப இந்த மாதம் இந்த மாதம் நம்மளுடைய பரீட்சைக்கு உண்டான தலைப்பு தெய்வமணி மாலை ரொம்ப அழகாக கொண்டு வந்துட்டு இருக்கீங்க. அந்த தெய்வமணி மாலை தான் இந்த ஜனவரி மாதத்தின் தலைப்பு. அடுத்த மாதம் பூசம். வெறும் தெய்வமணி மாலை மட்டும் கொடுத்தா பத்தாது, ஞானசரியை சேர்த்து கொடுக்கணும், தத்துவ வெற்றி சேர்த்து கொடுக்கணும்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். இந்த மூன்று தலைப்புகள், தெய்வமணி மாலை, தத்துவ வெற்றி, ஞானசரியை, இந்த மூன்றும் முக்கியமான தலைப்புகள்.
எழுபத்தி ஒன்பது பாடல்கள், தத்துவ வெற்றி இருபது, ஞானசரியை இருபத்தி எட்டு, தெய்வமணி மாலை முப்பத்தி ஒன்று, எழுபத்தி ஒன்பது பாடல்கள். ஒரு நாளைக்கு மூணு பாட்டுன்னு எடுத்துக்கிட்டா கூட முப்பது நாள் தொண்ணூறு பாட்டு, மீதி பன்னெண்டு நாள் மீறும் நமக்கு. ஒரு நாளைக்கு மூணு பாட்டு, நான்கு பாடல் எடுத்துக்கலாம். ஸோ எழுபத்தி ஒன்பது பாடல்கள். இதுல வினாக்கள் கேள்வி பதில் மாதிரி இந்த எழுபத்தி ஒன்பது பாடல்களையும் மாற்றணும். எழுபத்தி ஒன்பது பாடல்களையும் கேள்வி பதில் மாதிரி மாற்றணும். அப்பதான் அது வந்து மனசுல பதியும். அது பிள்ளைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் இது பயன்படும். அதனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐயா வந்து பேருபதேசத்துல சொல்வார், இதுவரை இருந்தது போல் இனியும் வீண் காலம் கழித்து கொண்டிருக்கிறார். இது வரைக்கும் போயிட்டு போகுது, பரவாயில்ல. ஏதோ உலகியல்ல பொருளீட்டுறதுக்கும் போகத்திற்கும் நம்ம வந்து அடிமையாக வாழ்ந்துட்டோம். இனி கொஞ்சமாவது மாறணும் இல்லையா? அந்த மாற்றம் இருந்தாதான் நமக்கு எல்லா மாற்றங்களும் கைகூடும். மாதத்துல இரண்டு மூன்று நாட்கள், ஒரு சனி ஞாயிறு, இன்னொரு ஞாயிறு, இந்த மூன்று நாட்கள் சன்மார்க்கத்திற்கு ஒதுக்கி விடுங்கள். இரண்டாவது சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை, இரண்டாவது சனிக்கிழமை இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை, அப்புறம் நான்காவது ஞாயிற்றுக்கிழமை, இதை ஒதுக்கிறது. அந்த மூன்று நாட்கள்ல நம்ம முழுவதுமாக சன்மார்க்கத்தில் ஈடுபட வேண்டும் அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள்லாம் பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு நாள் அதுக்கே ஒதுக்கிறோம், வாரத்துக்கு ஒரு நாள் ஒதுக்கிறோம். நம்ம அந்த மாதிரிலாம் ஒதுக்குறது இல்லை. அந்த டெடிக்கேஷன் நமக்கு வரணும். அவங்கெல்லாம் என்ன வாழ்க்கையை என்ஜாய் பண்றதே இல்லையா? கிறிஸ்தவர்கள் என்ஜாய் பண்றதே இல்லையா? ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா சர்ச்சில் தானே இருக்காங்க. நாம ஏன் ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா சங்கத்துல இருக்கணும்னு ஏன் நமக்கு தோண மாட்டேங்குது? ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் காலையில நல்லா தூங்கலான்ற நினைப்பு வரலாமா? வரக்கூடாது. ஐயா வந்து குருவார வழிபாடு பண்ணாங்க. வள்ளற் பெருமான் தர்மசாலையில குருவார வழிபாடு, அதாவது வியாழக்கிழமை தோறும் மாலையில் வழிபாடு செய்து பிரசாதம் கொடுத்தார். பொங்கல் பிரசாதமும் பஞ்சாமிர்தம் பிரசாதமும் கொடுத்தார் வள்ளற் பெருமான். அப்ப வியாழக்கிழமை தோறும் வள்ளற் பெருமான் செய்த அந்த வழிபாடு மாதிரி நம்ம பண்ணணும். பக்கத்துல ஏதாவது ஒரு சங்கத்துக்கு போகணும். இல்லை நம்ம ஜூம் பண்ணிட்டே இருக்கோம், ஜூம்ல கலந்துக்கோம். கலந்துக்கிட்டு ஐயா இன்னைக்கு வியாழக்கிழமை பாட்டு பாடலாம் ஐயா அப்படின்னு நீங்க என்ன சொல்லணும்.
அடுத்த இந்த ஞாயிற்றுக்கிழமை என்ன நிகழ்ச்சி, எங்க நிகழ்ச்சி இருக்கு தேடணும். கிறிஸ்தவர்கள் எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் ஒதுக்குறாங்க. நம்ம ஒரு ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை கூட ஒதுக்கலைன்னா எப்படிங்க? இந்த இரண்டாவது சனி ஞாயிறு அப்படிங்கிறது ஒரு பயிற்சிக்குன்னே விட்டுரும். சரிங்களா? ஏன்னா இப்ப நடைமுறை சன்மார்க்கத்துல சன்மார்க்க சங்கத்துல எவ்வளவு பேர் வந்து சன்மார்க்கத்தை பேசக்கூடிய அளவுல வளர்ந்துருக்கிறோம், இல்ல மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற அளவுல எவ்வளவு பேர் வளர்ந்துருக்கிறோம். திருவண்ணாமலையில பேசிட்டு இருந்தோம் இப்போ ரெண்டு நாள் முன்னாடி. இப்ப ஜானகிராமன் ஐயா கேட்கிறார், ஆசிரியர்களை உருவாக்குங்க ஐயா, சன்மார்க்கத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்களை உருவாக்குங்க. ரெகுலரா ஜூமுக்கு வராங்க, அவங்களெல்லாம் ஆசிரியர்களாக தயார் பண்ணுங்க. வாங்க, ஆசிரியர்களாக மாறலாம். பள்ளிக்கூடங்கள் கல்லூரிகளுக்கெல்லாம் வந்து அவங்க வாய்ப்பு வாங்கி தரேன்றாங்க. நிறைய பள்ளிகள் நிறைய கல்லூரிகள்ல கூப்பிடுறாங்க. அங்க போய் அடிப்படையிலிருந்து சொல்லி கொடுக்கறதுக்கு ஆசிரியர்கள் தேவை, சன்மார்க்க ஆசிரியர்கள் தேவை. ஸோ நம்ம வந்து கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு சிலபஸ் வேணும். எல்லாரும் ஒரே மாதிரி கற்றுக் கொடுக்கணும். நான் போயிட்டு விபூதி வைன்ட்டு ராமச்சந்திரன் ஐயா போயிட்டு விபூதி வைக்கக்கூடாதுன்னு கற்றுக் கொடுத்தா எப்படி இருக்கும்? அப்போ நமக்குள்ளார ஒரு ஒரு சிலபஸ் அது தயார் பண்ணி அதை நாம் உட்கார்ந்து டிஸ்கஸ் பண்ணி அது சிலபஸ் தயாரிக்கிறதே ஒன் மேன் ஷோவாக இருக்கக்கூடாதுன்ற நான் நான் சிலபஸ் தயார் பண்ணி அதை எடுத்து உங்கள்கிட்ட கொடுத்து நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கணுன்ற மாதிரி இல்லை. எல்லாரும் உட்காந்து பேசலாம். அண்ணாமல் இருக்காங்க, மகேந்திரன் இருக்கிறாரு, ராமச்சந்திரன் இருக்கிறார், சுகுணாமா இருக்கிறாங்க, சிவராஜ், அமுதா, நிறைய பேர் இருக்கீங்க. உட்கார்ந்து ஒரு நாள் நம்ம பேசி இந்த சன்மார்க்கத்தை எப்படி எடுத்து செல்வது அப்படின்னு ஒரு நாள் பேசணும் இல்லையா? ஏன்னா எனக்கு நிறைய சிந்தனைகள் இருக்கும், செயல்படுத்த முடியாம நான் அப்படியே கையெல்லாம் கட்டி போட்டு உட்காந்துட்டேன். ஏன்னா ஆள் பலம் வேணும், எல்லாத்துக்கும் ஆள் பலம் வேணும்.
அதனால அருட்பாவை நிறைய படிக்கணும், நிறைய தடவை படிக்கணும், திரும்ப திரும்ப படிக்கணும். சரிங்களா? ஸோ இன்னைக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சன்மார்க்க ஆண்டாக நமக்கு இருக்க வேண்டும். நமக்கு சன்மார்க்க ஆண்டாக இருக்க வேண்டும். சரிங்களா? என்ன பண்ணலாம் சொல்லுங்க. எனக்கு நிறைய ஆசை இருக்கு, ஒத்து வரணும்ல.
ஐயா வணக்கம் ஐயா. ஆஹ் மனிதன் என்பவன் தெய்வமாகலாம் அப்படின்ற அந்த தலைப்பை வச்சுக்கிட்டு நம்ம வந்து சன்மார்க்கத்தை வந்து வ- பள்ளிக்கூடங்களையோ கல்லூரிகளையோ கொண்டு போகலாம் ஐயா. அது செய்யலாம். ஆஹ் அதுக்கு சிலபஸ் கிரியேட் பண்ணி இப்படி எனக்கு தோணுச்சு சடனா, அதனால சொல்றேன். அந்த மாதிரி நம்ம ஸ்கூல்ஸ்ல எல்லாம் கொண்டு போய் சேர்க்கலாம். ஏன்னா அதை பத்தி தெரியாது இல்லையா, அந்த மனிதன் எதுக்காக பிறந்திருக்காங்க அப்படின்றது விழிப்புணர்வை வந்து நம்ம கொடுக்கலாம், ஸ்டார்ட் பண்ணலாம் ஒரு சின்ன லெவல்ல.
ஓகே,
நன்றிங்க.
செய்யலாம். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். நான் ரெண்டு பிரிவா இதை கொண்டு போகணும். ஒன்று ஆன்மீகம், இன்னொன்னு உடல் ஆரோக்கியம். ஆரோக்கியம், ஆன்மீகம் ரெண்டுத்தையும் நம்ம பேரலா கொண்டு போகணும்,
ஐயா. இதை சயின்டிபிக்கா கொண்டு போனா இன்னும் கொஞ்சம் நல்லாவே ரீச் ஆகும் ஐயா, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு.
கொண்டு போகலாம். உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது இன்னும் நிறைய பேருக்கு தெரியல. ஸோ உடல் ஆரோக்கியத்தை பற்றி நம்ம உடற்பயிற்சி எவ்வளோ அவசியம், சில மூச்சு பயிற்சி எவ்வளோ அவசியம், சில யோகா.